வணக்கம் நண்பர்களே. நம்ம இதுக்கு முன்னாடி பதிவெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ப்ளவுஸ் கட்டிங்லேருந்து ஆரம்பித்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து லைனாக பார்த்துட்டு வரோம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கினுடைய தொடர்ச்சி தான். ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் இப்போ ஸ்லீவ் வந்து கரெக்டாக நம்ம எப்படி வந்து ரெடி பண்ணிவிட்டு அட்டாச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போது இந்த ஸ்லீவ் கட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் மார்க் பண்ண அந்த ரெண்டு சைடும் வந்து ரெண்டு ஸ்லீவ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைடு வந்து கிராஸ் ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிராஸ் விட்டுருப்போம். சரிங்களா? அது கட்டிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போது வந்து ஸ்லீவை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி மடிச்சுட்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு ஸ்லீவ்லேயுமே வந்து அரை அரை இன்ச் வந்து மடித்து ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுருங்க. சரிங்களா? இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ஸ்லீவ்லேயுமே வந்து ஒன்றரை இன்ச் அளவுக்கு தான் வந்து கீழே மடிக்கிறதுக்கு நம்ம கேப் விட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு அதுக்கப்புறம் வந்து ஒரு இன்ச் அளவுக்கு மடித்து சென்டராக வந்து நம்ம ஒரு தையல் போட்டுட்டோம்னா எம்மிங் எடுத்துகிட்டு அந்த தையலை நம்ம பிரிச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோவை அப்படியே கண்டினியூவாக பார்த்துட்டு நான் சொல்கிற விஷயங்களையும் வந்து கொஞ்சம் கேட்டுக்கோங்க. இப்போது இது வரைக்கும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். எனக்கே தெரியல சரியாக, நான் இது வரைக்கும் பார்க்கல. அதாவது நூறுக்கும் மேற்பட்ட வீடியோஸ் வந்து ரன்னிங்கில் இருக்குது. அதிலலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்ப கட்டத்துலேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்து போயிட்டுருக்கு. அது ஃபஸ்ட்டு இருந்து நம்ம சேனலில் கண்டினியூவாக இருக்கிறவங்களுக்கு தெரியும் பிகினிங் ஸ்டேஜில் எந்த மாதிரி நான் சொல்லி கொடுத்தேன், அதுக்கப்புறம் வந்து எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப ரொம்ப பிகினிங்கில் இருக்கிறவங்க எப்படி வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்றதுலேருந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும்போது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்லி கொடுத்துட்டு வரேன். இதுக்கப்புறம் இது இது எல்லாத்தையும் வந்து முடித்த பிறகு ஒரு நூறு தையற் பயிற்சி வகுப்புகள் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து ரெடி பண்ணலான்ட்டு இருக்கேன். அதற்கான வேலைகளெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்குது. அந்த நூறு தையற் பயிற்சி வகுப்புகளில் ஒரு எக்ஸ்போர்ட் லெவலுக்கு ஒரு பக்கா ஃபினிஷிங்கோட ரொம்ப ரொம்ப யூனிக்காக வந்து எப்படி தைக்கலாம், எப்படி வெட்டலாங்கிறத வந்து தெளிவாகவே வந்து பக்காவாக சொல்லித்தர போகிறேன். சரிங்களா? ஒரு அளவு எடுத்து எப்படி வெட்டுறது, அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு எப்படி சரியாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணுறது, அது சரியாக இல்லைன்னா நம்ம எப்படி சரி பண்ணுறது, இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நுணுக்கங்களோட தெளிவாக இருக்கும். அதையெல்லாம் கண்டினியூவாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆளுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். சரிங்களா? ஓகே, ஸ்லீவ் ரெடி ஆகிடுச்சு. அந்த வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்க பழைய வீடியோஸையும் கொஞ்சம் போயிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து சரியான புரிதல் இருக்கும். எந்த மாதிரி நம்ம சேனலை வந்து நம்ம மூவ் பண்ணிட்டு வரோம் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கும். இனிமே வர வீடியோஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப யூனிக்காக எக்ஸ்பர்ட்டாக இருக்க போகுது. சரிங்களா? ஓகே, இப்போ ஸ்லீவை நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவ் நம்ம அட்டாச் பண்ணுற விதம் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு விதமாக நம்ம அட்டாச் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஸ்லீவில் வந்து ஒரு அறுக்காத்து இருக்கும். இப்போது பேக் பார்ட்டில் ஒரு சின்னதாக ஒரு அறுக்காத்து இருக்கும். அதில் இருந்து கரெக்டாக அந்த ரெண்டு அறுக்காத்தும் வந்து ஒன்றா ஜாயிண்ட் ஆகணும். சின்ன சின்னதாக சிசரில் வெட்டி மார்க் பண்ணிகிட்ருப்போம். அந்த மார்க் ரெண்டும் வந்து ஒன்றா ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வச்சுட்டு ஸ்லீவை அட்டாச் பண்ணிவிட்டு வாங்க. சென்டரில் ஒரு மார்க் இருக்கும் ஸ்லீவில். அந்த சென்டரில் வர மார்க்கும் ஷோல்டர் ஜாயிண்ட்டும் வந்து ஒன்றா ஜாயிண்ட் ஆகணும். அந்த மாதிரி வந்து நம்ம கரெக்ட் பண்ணி தையல் போட்டுட்டு வரணும். இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தட் இருக்குது. சென்டர் பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து ஒரு பக்கம் ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்தே இன்னொரு பக்கம் வந்து திருப்பி அடிக்கிற மாதிரி ஒரு மெத்தட் இருக்குது. அதை நான் இன்னொரு வீடியோவில் நான் சொல்லி கொடுக்குறேன். சரிங்களா? அது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஏதாச்சும் மிஸ்டேக் நம்ம பண்ணியிருக்கோம்னா கரெக்டாக எந்த அளவுக்கு நம்ம மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு காட்டி கொடுத்துரும். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து நம்ம கிராஸ் போட்டுட்டு டிசியில் வந்து மார்க் பண்ணி காட்டியிருப்பேன். அது ஸ்லீவ் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து டிசியில் மார்க் பண்ணி காட்டிட்டு தான் வந்து ஸ்லீவ் ரெடி பண்ணியிருப்பேன். அந்த மார்க் வந்து முன்பக்கம் வரா மாதிரி வச்சுக்கோங்க. அந்த கிராஸ் அடிச்சிருக்கிறது தான் நம்ம மார்க் பண்ணது. அந்த சைடு வந்து முன்பக்கம் வரா மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சைடும் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் ஒரு அறுக்காத்து இருக்கும். அதாவது பேக் பார்ட்டில் நாம் சைடு ஜாயிண்ட்டுக்காக ஒரு மார்க் பண்ணியிருப்போம். அதே மாதிரி ஃப்ரண்ட் சைட்லேயும் வந்து பண்ணியிருப்போம். அந்த மார்க்கில் ஸ்லீவினுடைய மார்க் வந்து கரெக்டாக செட் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு ரெண்டு தையல் வந்து போட்டுக்கோங்க ஸ்லீவில் மட்டும். ஓகே, ஸ்லீவ் அட்டாச் ஒரு சைடு நம்ம பண்ணிட்டோம். இதே மாதிரி தான் இன்னொரு சைடும் வந்து பண்ணணும். சரிங்களா? அந்த மார்க் மட்டும் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. சைடு ஜாயின் பண்ணுறதுக்காக பேக் பார்ட் அண்ட் ஃப்ரண்ட் பார்ட்லேயும் வந்து மார்க் பண்ணியிருப்போம். அதே மாதிரி ஸ்லீவில் வந்து ஆம்கூல் சைடு ஜாயிண்ட்டில் வந்து கரெக்டாக வந்து நம்ம அந்த ஆம்கூல் அளவை வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு அர்க்காத்து போட்டிருப்போம். அதாவது சிசரில் வெட்டி விட்டு மார்க் பண்ணியிருப்போம். அந்த மார்க் வந்து நம்ம கரெக்டாக வந்து மேட்ச் ஆகணும். சரிங்களா? அது மேட்ச் ஆகிற மாதிரி கரெக்டாக வச்சு அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போ இதுலேயும் பாருங்கள், அந்த மார்க் பண்ணியிருக்கிற சைடு வந்து ஃப்ரண்ட் சைடு வர மாதிரி வைக்கிறேன். அதுவும் ஒரு சைடு கிராஸ் போட்டுட்டு டிசியில் மார்க் பண்ணி காட்டணும் இல்லைங்களா? அந்த சைடு வந்து கரெக்டாக வர மாதிரி வச்சுக்கோங்க. அது ஃப்ரண்ட்டில் வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ அந்த மார்க்கையும் வந்து கரெக்டாக செட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் சைட்லேயும் அந்த ஸ்லீவில் இருக்கிற மார்க்கும் இந்த ஃப்ரண்ட் பார்ட்டில் இருக்கிற மார்க்கும் வந்து ஒன்றா ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் அட்டாச் பண்ணிவிட்டு வாங்க. இப்படி நீங்கள் அட்டாச் பண்ணிவிட்டு வரும்போது சென்டர் மார்க்கும் ஷோல்டர் ஜாயிண்ட்டும் வந்து ஒன்றா ஜாயிண்ட் ஆகலை அப்படின்னா, இப்போ நான் ரெண்டாவதாக ஒரு மெத்தட் சொன்ன பாருங்கள், இன்னொரு வீடியோவில் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு அந்த மெத்தடை தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். சென்டர் பாயிண்ட்லேருந்து அடிக்க ஆரம்பிக்கணும்.
அது வந்து சென்டர் பாயிண்ட் வந்து மிஸ் ஆகாமல் கொண்டு வரத்துக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் சைடில் ஹாம்குள்ளே வந்து கண்டிப்பாக அது லூஸ் விழுகும். அந்த மாதிரி லூஸ் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வந்து பண்ணணும். அதையும் வந்து நான் இன்னும் ஒரு சில வீடியோஸில் வந்து நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ இந்த ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கே வந்து நான் நாலஞ்சு பார்ட்டாக கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களை கூட தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே நீங்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டே வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து ஸ்லோவாகவே வந்து நான் சொல்லி கொடுத்துட்டு வரேன். சரிங்களா? நம்ம சேனல் வியூவர்ஸ் வந்து அதிகமாக பண்ண கமெண்ட்டே வந்து ரொம்ப ஸ்பீடாக போகிறீங்க அப்படின்னு தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் ரொம்ப ரொம்ப பொறுமையாக நிதானமாக வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இது வந்து ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். என்ன ஒன்று, ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா, ஒரே வீடியோ, அதாவது ஒரே ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் ஒரு நாலஞ்சு பார்ட்டாக வந்துட்டுருக்கு. நாலஞ்சு வீடியோவாக பிரித்து போட்டிருக்கேன். சரிங்களா? அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும் எந்த அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஸ்லீவ் எப்படி ரெடி பண்ணி கரெக்டாக நம்ம அட்டாச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் ஒரு ஷேர் பண்ணி விட்டுட்டு போங்க. ஏன்னா உங்களை மாதிரி தையல் கலையில் ஆர்வம் இருக்கிற யாருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.